தமிழ்நாட்டில் இருக்கிற இப்படி ஒரு சூப்பர் இடத்த இனிமேல் நம்ம பார்க்க முடியாமல் போக போகுது.
நீ என்ன சொல்ற?
நம்ம திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாசமுத்திரத்துலேருந்து சின்ன மலைப்பிரதேசமான MANJOLAI வரைக்கும் இந்த கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ணியிருந்தோம். வெளியூர் மக்கள் எல்லாராலையும் இந்த பஸ்ஸில் போயிட முடியாது. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் பெர்மிஷன்லாம் இதுக்கு தேவைப்படுது. மணிமுத்தாறு அப்படிங்கிற ஊரை தாண்டினதுக்கப்புறம் மணிமுத்தாறு டேம் கிட்ட ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் இருக்கும். அங்கே கம்ப்ளீட்டாக செக் பண்ணி தான் நம்மளை அலோவ் பண்ணுவாங்க. அங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் மணிமுத்தாறு வாட்டர் ஃபால்ஸ்லாம் தாண்டினதுக்கப்புறம் MANJOLAI எஸ்டேட் ரோடு ஸ்டார்ட் ஆகும். அது ஏதோ ஒத்தடி பாதை மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சின்ன ரோட்டில் நிறைய அனிமல்ஸ்லாம் போகிற வழியில் பார்க்கலாம். ஒரு மணி நேரம் மலை பயணத்துக்கு அப்புறம் நம்ம MANJOLAI ரீச் ஆகிடுவோம். அங்கே ஒரு சின்ன டீ பிரேக் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆகிற ரூட்டு செம்ம சூப்பராக இருக்கும். இந்த மலை ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோலில் வரதுனால ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க செக்யூரிட்டியாக தான் இருக்கும். அந்த மலை மேலே இருக்கக்கூடிய நாலு முக்கு ஊத்து அப்படிங்கிற கிராமங்கள்லாம் தாண்டி தான் போவோம். இந்த எஸ்டேட்டில் வேலை செய்கிறவங்களும் அங்கே தான் தங்கியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் டீ எஸ்டேட்டோட இருக்கிற இந்த மலையில் அந்த டீ எஸ்டேட் நடத்தக்கூடிய கம்பெனி அவங்க பிஸ்னஸை முடிச்சுட்டு இன்னும் 2 வருஷத்தில் காலி பண்ண போகிறாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் அந்த ஏரியா ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டாக அறிவிச்சிருச்சு. ஸோ அங்கே வாழக்கூடிய மக்கள் எல்லாரையும் வந்து காலி பண்ணிவிட்டு அங்கே வெளியூர் டூரிஸ்ட் யாரும் போக முடியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க.